அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் சிறையில் அடைக்கப்பட்ட டாக்டர் அர்ஜுனாவுக்கு மன்னார் மாவட்ட நீதிமன்றம் இன்றைய தினம் பிணை கொடுத்திருக்கிறது. காலம் ஏழு முப்பது மணிக்கு நாங்கள் ஒரு பதிவு ஒன்றை போட்டு அதுல சொல்லியிருந்தோம் இன்னைக்கு பிணை கிடைக்கும் என்று சொல்லி. அந்த வகையில் எனக்கு பிணை கிடைத்திருக்கிறது. சந்தோஷம், மகிழ்ச்சி. மன்னாரினுடைய இந்த மருத்துவ மாஃபியாக்களை அல்லது ஆஹ் இந்த மன்னாரினுடைய இடம்பெற்ற சிந்துவினுடைய ஆஹ் இந்த மருத்துவ கொலையை இன்றைக்கு பெரிய அளவில் பேசப்படுவதற்கு இவருடைய அந்த வைத்தியசாலைக்கு சென்ற அந்த விஜயம் காரணமாக அமைந்திருக்கிறது என்பது மறக்க முடியாத உண்மை. இவருக்கு பிணை வழங்க கூடாது என்று சொல்லி இவருக்காக வாதிட்ட மன்னாரினுடைய தலை சிறந்த சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி வேறொரு பதிவில நான் சொல்றேன். இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இன்றைய தினம் எனக்கு இப்ப நான் சொல்றது மிக முக்கியமான விஷயம், மிக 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 முக்கியமான விஷயம். சிந்துவை போல இன்னும் ஒரு பிறந்து மூன்று நாளான சிசு மன்னார் வைத்தியசாலையிலே இறந்திருக்கிறது. அல்லது அந்த தாயினுடைய இந்த இந்த கருத்தை, இந்த விஷயத்தை எங்களுக்கு சொன்ன அந்த தாயினுடைய கருத்தின்படி அந்த குழந்தை கொல்லப்பட்டிருக்கின்றது. இதுவும் ஒரு பெரிய மருத்துவ கொலை. மூன்று நாளான சிசு கொல்லப்பட்ட மருத்துவ கொலைக்கான ஆதாரங்கள் இருக்கிறது. எனக்கு இன்றைய தினம் காலை ஒரு ஒன்பது மணி அளவில் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அந்த அழைப்புல வந்து நான் சில விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லி அந்த சகோதரி, அண்ணா இதை வெளியே கொண்டு வாங்க, நான் சொல்ற இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லி எனக்கு தன்னுடைய இந்த தனக்கு நடந்த அத்தனை அநீதிகளையும் மன்னார் வைத்தியசாலையில தனக்கு இழைக்கப்பட்ட தன்னுடைய மூன்று மூன்று நாள் குழந்தைக்கு இழைக்கப்பட்ட அநீதியை அந்த சகோதரி வெளியே கொண்டு வருமாறு என்னிடம் கோரியிருந்தாங்க. அந்த வகையில அந்த சகோதரி என்னட்ட சொன்ன அந்த விஷயங்கள் இதோ பொது வெளியில் மக்கள் பார்வைக்கு மிக முக்கியமான விஷயம். இந்த தாயினுடைய வேதனையை பாருங்க. மூன்று நாள் சிசு கொலை செய்யப்பட்டிருக்கின்றது.
வணக்கம் அண்ணா, நான் கற்கிடந்த உலகத்திலிருந்து கதைக்கிறோம். எனக்கு ப மூன்றாம் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு மகன் பிறந்த பிறந்தார். பதினேழு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழரைக்கு ஏழு மணிக்கு பிறகு எனக்கு வயிற்று நோய் வந்தது. அப்போ சொன்னாங்க நார்மலாக பிறக்கும்னு சொல்லி சொல்லி எனக்கு நர்ஸ் ஆக்கள் எல்லாம் நின்று டாக்டர் ஆக்கெல்லாம் பார்த்துட்டு நார்மல் பிரச்சனை இல்லை. அப்போ எனக்கு ஏழரை அதுக்குள்ளே பன்னீர் குடம் எல்லாம் உடைஞ்சிட்டு அதுக்கு பிறகு எனக்கு குத்து வரும்னு சொன்னது, குத்து வரவே இல்லை. அதுக்கு பிறகு எனக்கு இரவு பத்து மணிக்கு பிறகு என்னால் ஏழாம போயிட்டு அப்போ போக நான் சொன்னேன் சீசருக்கு சொல்லுங்களேன் மிஸ்ன்னு சொல்ல. அப்பவும் அவ ஒரு மிஸ் அதில் நின்றுட்டு சொன்னவ இல்லை அவளுக்கு கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்குது சொல்லுங்க சொல்லுங்கன்னு. அப்போ அவ என்ன செய்தா அந்த டைம் அவவும் எங்கே போனான்னு தெரியல எனக்கு. எனக்கு ஏழாம ஏழாம போயிட்டு பத்து மணிக்கு எனக்கு நான் சீசருக்கு கேட்குறேன், நீ சீசருக்கு கூட்டி போங்க என்னால் ஏழாம இருக்குன்னு. பிள்ளை வந்து எனக்கு குறுக்க இருந்தது. அப்போ அவர் டாக்டர் சொன்னவ வந்து எனக்கு காலால் பிறக்குமுண்டு வியோஜி சொன்னவர், காலால் குழந்தை கிடைக்கலாம், மூன்றாவது பேபி தானே பயப்பட தேவையில்லைன்னு. அப்போ சொல்ல நான் எனக்கு உண்மையாக ஏழா எனக்கு பிளட் போய் கொண்டு இருக்குது, அடுத்தது எனக்கு துப்புரவா ஏழாம போகுதுன்றது எனக்கு தெரியுது தெரிஞ்சுது. அப்போ நான் பத்து மணிக்கு கேட்டு முடிய ஒருத்தர் வரல. அப்போ ரெண்டு ஒரு மணி ஒன்றரைக்கு பிறகு சரியான சீரியஸ்ன்னு சொல்லி தியேட்டருக்குள்ள கொண்டு போனாங்க. கொண்டு போனா எனக்கு அந்த பின்னால போடுற இன்ஜெக்ஷன் போட்டது எனக்கு விரைப்பு வரல. உடனே எனக்கு மயக்க மருந்து தாரம்னு சொல்லி அப்ப அந்த டைம் என்னட்ட கையெழுத்து வாங்கினாங்க. நாங்கள் தியேட்டருக்கு பத்து ரெண்டு ஒன்றரை அந்த ரெண்டு மணி துண்டுக்குள்ள நாங்கள் தியேட்டருக்குள்ள அவசரமாக கொண்டு போகிறோம்னு சைன் வைங்க, சீசர் பண்ணி குழந்தைய எடுப்போம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அப்போ நான் சைன் வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் மய மயக்க மருந்து தந்து அப்போ அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியாது. அப்போ நான் கண் முழிக்கிற டைம் நான் ஐசியூக்குள்ளே இருக்கிறேன். அந்த டைம் என்னட்ட கேட்டாங்க, நீங்கள் என்னாலும் அந்த கண் முழிக்கிற டைம் என்ன எனக்கு என்ன புள்ள பிறந்தது என்னன்னு கேட்க, உங்களுக்கு ஆம்பளை பொடியை நாங்கள் அதுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறோம். அப்போ எனக்கு புதன்கிழமை காலையில் சொன்னவங்க, திங்கட்கிழமை மகன் பிறந்தார். புதன்கிழமை காலையில் வந்து ஒரு டாக்டர் சொன்னார், அம்மா இப்படி அவர் இதாக போயிட்டார், காப்பாற்றிக்கலாம் போயிட்டு எனக்கு ரெண்டு கிழமை இருபத்தி ஆறு கிழமை ஆகலை அப்படி இப்படின்னு சொல்லி என் பிள்ளைய காப்பாற்றி இருக்கலாம். ஏன்னு சொன்னால் நான் பத்து மணி சீசர் கேட்டேனா, எனக்கு பிள்ளை எனக்கு ஊசியெல்லாம் போட்டவங்க பிள்ளைக்கு நுரையீரல் அந்த சுவாசம் தாங்குற இது இல்லைன்னு சொல்லின்னு. அப்போ என்னையும் நானும் சரியா கஷ்டப்பட்டு நடந்துக்க கூட இல்லாமல் நான் ஐசியூக்குள்ள இருந்து அதுக்கு பிறகு புதன்கிழமை வெள்ளிக்கிழமை தான் நான் வீட்டை வந்து சேர்ந்தேன். எனக்கு பிள்ளையும் பிள்ளையும் என் கையில் இருக்குல்ல, இது செய் ஏன் என்னை எப்படி சொ இது செய்வீங்கன்னு. ஏன்னா என்னை பொறுத்த மட்டும் எனக்கு டாக்டர் ஆகல எல்லாரும் நின்னாங்க. அவங்க என்னத்துக்காக என்னை எப்படி இது செய்தாங்க, நான் டாக்டர்கிட்ட கேட்டேன். ஆனால் என் மகனை காப்பாற்ற நான் அந்த பிள்ளைக்காக சரியா கஷ்டப்பட்டேன்.
அந்த தாயினுடைய அந்த வேதனையான ஆஹ், அந்த சாட்சியத்தை, அந்த வாக்குமூலத்தை இன்னைக்கு மக்கள் மன்றக்கு நாங்கள் அஹ், என்னுடைய இந்த சமூக வலைதளத்தினூடாக நாங்க அஹ், நாங்க கொண்டு வரோம். உண்மையிலே வேதனையா இருக்குது. மக்கள் நீங்க முடிவெடுத்துக் கொள்ளுங்க. அப்ப இன்னைக்கு இதை போல எத்தனை கொலைகள் இடம்பெற்றிருக்கும், இதை போல எத்தனை சிந்து, இதே போல எத்தனை சிசுக்கள் இந்த மருத்துவ கொலை மன்னார்ல இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே நிறைய இன்னும் பாதிக்கப்பட்டவர்களுடைய ஆதாரங்களும் என்னிடம் வந்திருக்கிறது. அவற்றையும் நான் பொது வழியில கொண்டு வர போறேன். சரிதானே? மக்கள் நீங்க உங்களோட மனச்சாட்சி எனும் நியாய தராசுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறோம் இதை. மக்கள், ஆஹ், இது மக்கள் மன்றக்காக, மக்களுக்காக. மன்னார் மக்களே சிந்திங்க, மன்னார் மக்களே யோசிங்க, மன்னார் மக்களே உங்களுடைய கருத்துக்களை தாருங்க, இதை எல்லோருக்கும் கொண்டு சேருங்கள். இதை போல எத்தனை மருத்துவ கொலைகள் மன்னார்ல இடம்பெற்றிருக்கிறது.